Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
இன்று நம்முடைய கொங்கு பகுதியில, ஈரோடு பகுதியில நம்முடைய வீரம் மிகுந்த தீரன் சின்னமலை ஐயா அவர்களுடைய 219வது நினைவு நாள்ல இங்கே வந்து அவருக்கு மரியாதை செலுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நன்னாள்ல அவரோடு படைத்தளபதியாக இருந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட குணாள நாடார் ஐயா அவர்களுக்கும் சென்று மரியாதை செலுத்திவிட்டு வந்திருக்கின்றோம். கடையேழு வள்ளல்கள்ல மிக முக்கிய வள்ளலாக இருக்கக்கூடிய வல்வில் ஓரி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மரியாதை செலுத்திவிட்டு வந்திருக்கின்றோம். அடுத்து பொல்லான் அவர்களுக்கும் எங்களுடைய ஐயா அவர்களுக்கும் மரியாதை செலுத்திருக்கின்றோம். தீரன் சின்னமலை ஐயா அவருடைய புகழ் எல்லோருக்கும் தெரியும். 1801 ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஈரோடு பகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 802 ஓடாநிலையில போட்டியிட்டவர், வெற்றி பெற்றவர். 1803-4 அரச்சலூர் பகுதியில மறுபடியும் ஆங்கிலேயர்களை வென்றவர். அந்த காலத்துல அந்த குறுநில மன்னர்கள் இது போன்ற ஒரு குறுநில மன்னர்களாக இருந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்று ஆங்கிலேயர்களை திருப்பி விரட்டி அடித்த தலைவர்கள் மிக குறைந்தவர்கள் மட்டும்தான். அதுல தீரன் சின்னமலை அவர்கள் 3 முறை 1801, 2, 3, 4 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் பிறகு சூழ்ச்சியால் 1805 கைது செய்யப்பட்டு சங்ககிரி கோட்டையில இந்த ஆடிப்பெருக்கு இந்த நன்னாளில் தூக்கிலிடப்பட்டு அதன் மூலமாக ஆங்கிலேயர்கள் மக்களுக்கு ஒரு பெரிய செய்தி சொல்ல விரும்பினார்கள். ஆனால் அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 219 ஆண்டுகள் கழித்தும் அவருடைய பெருமையை நாம் கொண்டாடுவதன் மூலமாக நம்முடைய தமிழகம் முழுவதுமே, குறிப்பாக 1857க்கு முன்பாகவே எத்தனையோ நம்முடைய தலைவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களாக இருக்கட்டும், பூலித்தேவர் அவர்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் சமகாலத்துல ஆங்கிலேயர்கள் எதிர்த்தவர். குறிப்பாக தீரன் சின்னமலை ஐயாவோடு சமகாலத்துல வாழ்ந்தவர்கள், ஒன்றாக இணைந்து போரிட்டவர்கள். அவங்களுடைய பெருமையெல்லாம் தொடர்ந்து நாம் பேசிக் கொண்டிருக்க வேண்டும். காரணம், எப்படி தமிழகத்துல வேறு வேறு பகுதியாக இருந்தாலும் கூட எல்லாரும் இணைந்து தேசியத்திற்காக பாடுபட்டார்கள் என்பது மிக முக்கியம். அது இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அதை தங்களுடைய ஞாபகத்தில் இட்டுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக தேசியத்திற்காக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய ஊர் வேறாக இருந்தாலும், பூலித்தேவர் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதி வேறாக இருந்தாலும் கூட தீரன் சின்னமலை அவர்களோடு தொடர்பில் இருந்தார்கள். எல்லோரும் எதிர்த்து போட்டியிட்டார்கள் அந்தந்த பகுதியில். குறிப்பாக அவர்களுக்கு படை கருவிகள் வேண்டும் என்றாலும் கூட தமிழகத்தினுடைய ஒரு பகுதியிலிருந்து இந்த பகுதிக்கு வந்துச்சு, இந்த பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு போச்சு. அதனால் தொடர்ந்து அவர்களுடைய புகழ் நாம் பாடிக்கொண்டு இருக்க வேண்டும். வருகின்ற காலத்துல குறிப்பாக இளைஞர்களுக்கு இவருடைய வீரமும் தீரமும் எல்லோருக்கும் நாம் ஊட்ட வேண்டும். எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி எல்லா ஆண்டும் கூட இங்கே வருவதற்கு, ஓடாநிலைக்கு வருவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் எல்லா விழாவையும் இணைந்து கொண்டாடுகின்றோம். அது வல்வில் ஓரி அவர் ஐயாவாக இருக்கட்டும், அது பொல்லான் ஐயாவாக இருக்கட்டும், அது நம்முடைய குணால் நாடர் ஐயாவாக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்து இந்த பகுதியினுடைய மொத்த மதிப்பையும் பெற்றிருக்கக்கூடிய தீரன் சின்னமலை ஐயாவாக இருக்கட்டும், ஒரே நாள்ல இந்த நிகழ்ச்சியை ஒன்றாக சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டும் அதே போல் நடந்து கொண்டிருக்கிறது.
பெருந்துறையில 3 மணிக்கு நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். நண்பர்கள் அங்கே வர வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், அவிநாசி அத்திக்கடவு திட்டம் உங்களுக்கு தெரியும். அது வந்து எப்ப முடிவுக்கு வந்திருக்க வேண்டும்? கடந்த ஆட்சி முடியும் நிலைமையிலே கிட்டத்தட்ட நாங்கள் முடித்து விட்டோம் என்று சொன்னார். ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக தினம் ஒரு தேதியை சொல்றாங்க. அதனால் இன்னைக்கு சில முக்கியமான முடிவுகளை பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கிறது. அதனால் பத்திரிகை நண்பர்களை பெருந்துறை அங்கே சென்று அங்க இருக்கக்கூடிய பம்பிங் ஸ்டேஷன் அங்கே பார்வையிட்டு விட்டு அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களை அங்கே சந்திக்க இருக்கின்றோம். அதனால் நீங்கள் அங்கே அன்போடு வர வேண்டும். மிச்ச விஷயத்தை அங்கே பேசுவோம்னா கேள்விகள் உங்களுக்கு இருக்கும், கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்றோம். 3 மணிக்கு தானே சார்பா?
3 மணிக்கு.
3 மணிக்கு பெருந்துறை. நன்றி அண்ணே, சாப்பிட்டு பொறுமையா வாங்க.
சார், தமிழக தொடர்ந்து கொலை கொள்ளைகள் கடந்த ஆனா இவரு கேட்டா என்ன சொல்றாங்க, அவங்க வந்து ஆதாய கொலைகள்.
சரி, கொலை எப்படி நடக்கும்? சில திமுக அமைச்சர்கள் சொல்றாங்க, இதெல்லாமே முன்விரோதமா கொலை பண்ணிக்கிறாங்க, நாங்க எப்படி தடுக்க முடியும்னு கேட்கறாங்க. சரி, கொலை ஜெனரலா எப்படி நடக்கும்னு நான் திமுக அமைச்சர்களை கேட்கறேன், விருப்பப்படுறேன். கொலைகள் நடந்தா எல்லா கொலைகளுக்கும் ஒரு மோட்டிவ் இருக்கும். அப்படிதான் இந்தியால கொலை நடக்கும். 1% 2% கொலை மட்டும்தான் பேஷன் கிரைம் அப்படிம்பாங்க. பேஷன் கிரைம் அதாவது எந்த காரணமே இருக்காது, சும்மா போய் ஒருத்தரை கொல்றது. 98 99% கொலைகளுக்கு there is a motive, there is an intention, அதற்கு ஒரு அடிப்படை காரணம் இருக்கு. இன்னைக்கு முதன் முதலாக இந்த திமுக அமைச்சர்களுடைய எக்ஸ்பிளனேஷனை பாக்குறோம். தமிழ்நாட்டுல கொலை குற்றங்கள் அதிகமாக இருக்கு, எல்லா இடத்துலயும் வெட்டி கொலை பண்றாங்க. நேத்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு ராயர், தினமும் ஒரு ஒரு ஊர்ல ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. கூலிப்படை தாக்குதலா இருக்கு. எல்லாத்துக்கும் மோட்டிவ் இருக்கத்தான் செய்யும். இதற்கு முன்னாடி மோட்டிவ் இருந்துச்சு, இப்போ மோட்டிவ் இருந்துச்சு. ஆனா ஏன் இப்ப அதிகமா நடக்குதுன்னு தான் கேட்கிறேன். காரணம், காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் தெரியும், யாரை வேணாலும் எங்க வேணாலும் கொலை பண்ணலாம். பெருசா என்ன சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க, 3 மாசத்துல பெயில் வந்துடும், 6 மாசத்துல பெயில் வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் இந்த கொலையை பழி தீர்க்க அந்த கொலையை பண்ணலாம். இப்படித்தானே பாதி கொலை நடக்குதுன்னா. இதற்கு முன்பும் குழந்தைகள் கொலைகள் நடக்கும் பொழுது அதற்கு ஒரு காரணம் இருந்துச்சு, இன்னைக்கும் காரணம் இருக்கு. ஆனால் திமுக புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி இந்த மாதிரி முன்விரோதத்துக்காக கொலை நடக்குது, நாங்க எப்படி தடுக்க முடியும் அப்படிங்கிறது முதன் முதலா கேட்கறாங்க. இந்தியா முழுவதும் அப்படித்தான் இருக்கு. அதுதான் பிரிவென்டிவ் போலீசிங் அப்படிங்கிறாங்க. ஒரு காவல்துறையில ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க, கான்ஸ்டபிள் இருக்கிறாங்கன்னாவே தெரியும் அந்த ஊர்ல இதற்கு முன்னாடி என்ன கொலை நடந்திருக்கு, பழிக்கு பழி கொலை நடக்குமா, ஜாதி மோதல்கள் இருக்குமா, இல்ல வாய்க்கால் தகராறுல கொலை நடந்திருக்கா. அப்ப ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பார்ட்டியை கண்காணிக்கிறதா போலீஸுடைய பாதி வேலை. பவுண்ட் ஓவர் பண்ணணும், 107 CrPC போடணும், ரொம்ப ஓவரா குறும் பண்ணாங்கன்னா குண்டா சட்டத்துல உள்ள அனுப்பணும். இதுதான் போலீஸினுடைய பேசிக் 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 போலீசிங் இல்ல, அடிப்படை காவல் வேலையே நடக்காம இருக்கு. அதனாலதான் தமிழகத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொலை கொள்ளைகள் அதிகமா இருப்பதற்கான காரணம் காவல்துறை காவல் நிலையத்துல செய்ய வேண்டிய வேலையை செய்ய தவறிட்டாங்க. காரணம், அவர்களுக்கு அதுக்கான அதிகாரத்தை மாநில அரசு திமுக அரசு கொடுக்கல.
பாக்குற இடத்துல எல்லாம் லேண்ட் டிஸ்பியூட்ல இருந்து ஆரம்பிச்சு பாக்குற இடத்துல எல்லாம் சர்வசாதாரணமாக கொலை நடக்குது. 98% இந்தியாவில எப்பவுமே இப்படித்தான் கொலை நடக்கும், மோட்டிவ் இருக்கு. தமிழகத்துல அதிகமா நடக்குதுன்னு தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. கொலை நடக்குதுன்னு குற்றச்சாட்டு இல்லை, அதிகமா நடக்குதுன்னு குற்றச்சாட்டு. ஏன்னா ஒரு ஒரு நம்பரையும் பார்க்கும் பொழுது சாதாரணமா ஒரு நாளைக்கு சராசரியா எடுத்துக்கிட்டோம்னா குறைந்தபட்சம் 13ல இருந்து 17 கொலை நடக்குது குறைந்தபட்சம், தென் தமிழகம் முழுசா சேர்த்து. இதை பார்க்கும் பொழுது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது என்பது தெல்ல தெளிவா தெரியுது. இதற்கு புதுவிதமான எக்ஸ்பிளனேஷன் திமுக அமைச்சர்கள் கொடுக்கும் பொழுதுதான் அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியுது. இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் அமைச்சர்கள் கொடுக்குறாங்களே, இதை பார்த்து அழுவுறதா சிரிக்கிறதா. இன்னைக்கு கூட ஒத்துக்கிறாங்களான்னு பாருங்க. இல்ல நாங்க காவல்துறைக்கு சுதந்திரம் கொடுக்குறோம், காவல்துறையை டைட்டா வச்சுக்கிறோம், நல்ல அதிகாரிகளை போஸ்டிங் போடுறோம், பக்காவா கண்காணிக்கிறோம், நைட்டு நிறைய வண்டிகள் வாங்கி கொடுக்குறோம், ரோந்து போறதுக்கு வந்து 2 வீலர் 4 வீலர் வாங்கி தர்றோம், காவல்துறையினுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறோம். இதை பேச மாட்டாங்க. இதை விட்டு விட்டு கொலை நடந்தது அதிகமா கம்மியான ஆராய்ச்சியில திமுக இறங்கியிருக்கிறாங்க. அதுதான் வெட்டு கேள்வி.
சார், மேகதாது மத்திய அரசு மேல தான் எங்களுக்கு சந்தேகம். துரைமுருகன் மத்திய அரசு மேல தான் எங்களுக்கு
என்ன சந்தேகமா இருக்காம துரைமுருகனுக்கு? இல்லண்ணே, பத்திரிகை நண்பர்கள் நீங்களா சீனியரா இருக்கீங்க. ஒரு மூத்த அமைச்சர், பல முறை எம்எல்ஏவாக இருந்த துரைமுருகன் அவர்கள் சொல்லும் பொழுது எனக்கு சந்தேகமா இருக்கு, துரைமுருகன் மேல கர்நாடகால காசு வாங்கிட்டாருன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் சொல்றேன் பாருங்க, கர்நாடகா காங்கிரஸ் அரசு கிட்ட துரைமுருகன் அவர்கள் கை நீட்டி பணம் வாங்கிட்டாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவர் மத்திய அரசு மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்றாருல்ல, இப்ப ஏன் சந்தேகத்தை நான் சொல்றேன். ஏன் துரைமுருகன் அவர்களோ திமுகவோ கர்நாடகாவிடம் கை நீந்தி பணம் வாங்கிட்டாங்கன்னு ஏன் நான் சந்தேகப்படுறேன்னா, ஏன்னா அவங்க மத்திய அரசு மீது சந்தேகப்படும் போது என்னோட கருத்தை நான் வைக்கணும். எதுக்கு சந்தேகமா இருக்குன்னா, இதுவரை கர்நாடகா காங்கிரஸ் அரசை பத்தி ஒரு வார்த்தை பேசலையானே, ஒரு வார்த்தை கண்டிக்கலையானே, கர்நாடகா காங்கிரஸ் அரசு செய்வது தப்புன்னு சொல்லவே இல்லையானே. டி.கே. சிவகுமாராக இருக்கட்டும், சித்தராமையாவா இருக்கட்டும், அவர்களை எதிர்த்து ஒரு அறிக்கை இல்லையானே, அவங்க பண்றது தப்புன்னு வாய் திறந்து சொல்லியானே. ஏன்னா கர்நாடகால பெங்களூர் கமிஷன் ஆட்சி நடத்துறாங்களா, அவங்க கான்ட்ராக்டர் ஓட்டுறாங்களா? துரைமுருகன் அவங்க பையனுக்கோ இல்ல முதலமைச்சர் குடும்பத்துக்கோ பெங்களூர்ல ஏதாச்சும் பெரிய நிறுவனம் அங்க வேலையில இருக்கா? அதனால பட்டும் படாம பாதுஷாவா அரசியல் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்களா? மத்திய அரசின் மீது சந்தேகப்படும் அளவுக்கு துரைமுருகன் அவர்களுக்கு என்ன இருக்கு? அது ஒரு வெளிப்படையா சொல்லணும் இல்ல. இல்ல மத்திய அரசு மேல துரைமுருகன் சந்தேகப்படுறா வெளிப்படையா சொல்லணும். இப்ப நான் சொல்றேன், எனக்கு துரைமுருகன் அவர்கள் மீதும் திமுகவின் மீதும் சந்தேகம் இருக்குன்னா, நீ காங்கிரஸ் எதிர்த்து ஒரு அறிக்கை கூட விடல. அங்க இருக்கக்கூடிய டி.கே. சிவகுமாரோ சித்தராமையா அவர்களோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு வாய் திறந்து பேசல. அப்படி இருக்கும்போது எனக்கு சந்தேகம் வருது. ஏன்னா கலைஞர் ஃபேமிலியில் ஒருத்தர் அங்க கைனடிக் ஷோரூம் நிறைய வச்சிருக்கிறாங்க. அது வருகின்ற காலத்துல உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். அந்த குடும்பத்துக்கு நிறைய மாலெல்லாம் அங்க இருக்கு. அதனால என்ன, ஓ கர்நாடகா அரசு நாம பேசிட்டோம்னா இந்த கர்நாடகா ரட்சண வேதிக்கைன்னு ஒரு அமைப்பு பெங்களூர்ல இருக்கும், முதல்ல வந்து நம்ம கடையை கல் எடுத்து அடிச்சு உடைஞ்சிருவாங்க, அதனால பேசாம அப்படியே பண்ணலாம்னு திமுக ஐடியா பண்றாங்களா? ஒருவேளை திமுக எதிர்த்து பேசிட்டாங்கன்னா கர்நாடகா ரட்சண வேதிக்கைன்னு ஒரு அமைப்பு இருக்கு கர்நாடகால. முதல்ல பாத்தீங்கன்னா தமிழ்காரன் மேல கல் எடுத்து போடுவான், அதான் வேலையே, காலங்காலமா வேலையா தான். அவ யாரா தமிழ்காரங்க பேசுவாங்க, யாரு கடையை உடைக்கலாம்னு ஒரு குரூப் அங்க சுத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒருவேளை இவங்க இந்த மாதிரி சொல்றாங்கன்னா அங்க இவர்களுடைய ஒரு பிசினஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு வந்து சேதாரம் வந்து விடுமே திமுக அமைதியா போறாங்களா?
அதனால கேள்வியை நான் என்ன கேட்கிறேன், நானு நீங்க மத்திய அரசு மேல சந்தேகம் இருக்குன்னு துரைமுருகன் சொல்றாருல்ல, அதே சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்க இந்த கேள்வி வைக்கிறோம். எதுக்கு துரைமுருகன் சொல்லட்டும், எங்களுக்கு எது பிசினஸ் இல்லப்பா, எங்களுக்கு எது இல்லப்பா, நாங்க கர்நாடகாவை பத்தி நாங்க தைரியமா பேசுவோம்ப்பா, காங்கிரஸ் அரசு பண்ற தப்ப ஏன் தைரியமா பேசாம இருக்கீங்க? தமிழ்நாடு மக்கள் இந்த கேள்வி கேட்கறாங்கல்ல. இன்னைக்கு மழை வந்துருச்சு, தப்பிச்சிட்டோம், மழை வந்தனால தண்ணி வருதுண்ணே 4 நாளா, அதனால நம்ம இதை மறந்துடுவோம் அப்படின்னு திமுக நினைக்கும். திமுக ஐடியா என்னன்னாங்கன்னா, ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய வியாதியே மறதி. 6 மாசம் மழை வந்துருச்சு, எல்லாம் மறந்து. நீ காவிரி பிரச்சனை காணாம போயிடுச்சு, அவ்வளவுதான். நீ காவிரி பிரச்சனை கிடையாது, ஏன்னா மழை வந்துருச்சு. இன்னைக்கு காவிரி பிரச்சனை அடுத்த வருஷம் வரும். இவங்க அடுத்த வருஷம் வரைக்கும் இதே ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி அதுக்குள்ள மத்திய அரசு மேல பழிய போட்டு ரெண்டு புதிய பிரச்சனையை கிளப்பி மக்கள் காவேரி மறந்து வேற ஏதாச்சும் பிரச்சனைக்கு போயிருவாங்க. இப்படியே 30 வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்கோம். அதனால்தான் பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்வது, திமுக காரங்க தலைவர்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசை வாய் திறந்து ஏன் அவர்கள் செய்வது தவறுன்னு ஏன் நீங்க சொல்லுங்க? வேற என்ன?
திராவிட மாடல் ஆட்சி தீரன் சின்னமலை அரசியல்.
ஆனா எனக்கு தெரியல அண்ணன் ஒரு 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 உட்கருத்தோட அண்ணன் இந்த கருத்தை வைக்கிறீங்க. குறிப்பாக தீரன் சின்னமலை அவர்களுடைய வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு பாடம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, எல்லோருக்கும் ஒரு பாடம். காரணம், எல்லா சமுதாயத்தையும் அணைத்து சென்ற ஒரு தலைவர், அது ரொம்ப முக்கியமா அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணுங்க. இரண்டாவது, அந்த காலகட்டத்தில் ஏற்கனவே நான் சொன்னது போல குறுநில மன்னர்கள் ஒரு பகுதியில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி பெற்றதாக இந்திய சரித்திரம் பெருசா இல்லைங்க. யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம். ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, 3 முறை வெற்றி பெற்ற பெருமைக்கு சொந்தக்காரர். அது மட்டும் இல்ல, தமிழகத்துல அந்த காலத்துல பாடுபட்ட எல்லா தலைவர்களோடு இணைந்து பணியாற்றினார். அது மட்டும் இல்லைங்கன்னா சூழ்ச்சியால் தான் முறியடிக்கப்பட்டார். நேர்மையான முறையில் அவரை வந்து யாருனாலே பிடிக்க முடியும். அதனால இன்னும் நிறைய அவருடைய பெருமையை பேச வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. தமிழக அரசு இதை முன்னெடுத்து எல்லா இடத்துலையும் கொண்டு போகணும். அரசுக்கும் ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது, முக்கியத்துவம் இருக்கு.